வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நூறு மில்லியன் ரஷ்யர்கள் வாட்ஸ்அப் பயன்படுத்த முடியாது. பிரிட்டன் பிரதமருடன் உக்ரைன் அதிபர் சந்திப்பு. ட்ரம்ப் புட்டின் சந்திப்பு தோல்வியடைந்தால் என்ன நடக்கும்? டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி பேச்சு. பாரிஸில் அரசு அலுவலகம் முன் முகாமிட்டிருந்த புலம்பெயர்ந்தோரை அகற்றிய போலீசார். ஒரே அறையில் ட்ரம்பும் புட்டினும் பேரழிவிற்கான அறிகுறி, நிபுணர் ஒருவரின் எச்சரிக்கை. ட்ரம்ப் புட்டின் பேச்சு தோல்வியடைந்தால் இந்தியாவுக்கு கூடுதல் வரி, அமெரிக்கா எச்சரிக்கை. தூதரக அதிகாரிகளின் மகளுக்கே குடியிருப்பு அனுமதி அளிக்க மறுத்த சுவிஸ் நீதிமன்றம். இனி விரிவான செய்திகள். நூறு மில்லியன் ரஷ்யர்கள் வாட்ஸ்அப் பயன்படுத்த முடியாது. ரஷ்யாவில் நூறு மில்லியன் மக்கள் வாட்ஸ்அப் செயலியை பயன்படுத்த முடியாமல் அரசாங்கம் தடை விதித்திருப்பதாக அந்த நிறுவனம் குறை சொல்கிறது. பாதுகாப்பான முறையில் குறுஞ்செய்தி அனுப்பும் சேவைகளை வழங்க தொடர்ந்து முயற்சி மேற்கொள்வதாக வாட்ஸ்அப் நிறுவனம் கூறியது. வாட்ஸ்அப் செயலியை முடக்க ரஷ்ய அரசாங்கம் முயல்வதாக நிறுவனம் கூறுகிறது. வாட்ஸ்அப், டெலிகிராம் செயலிகளின் வழியே அழைத்து பேசுவதற்கு ரஷ்யா தடை விதித்த பிறகு வாட்ஸ்அப் அவ்வாறு தெரிவித்தது. மோசடி, பயங்கரவாத குற்றங்களை தடுக்க தடை விதித்ததாக ரஷ்யா குறிப்பிட்டது. முறைகேடுகளை தடுக்க செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதாக டெலிகிராம் சொல்கிறது. பிரிட்டன் பிரதமருடன் உக்ரைன் அதிபர் சந்திப்பு. பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டாமரை உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி நேரில் சந்தித்து உரையாடியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஆகியோரிடையில் இன்று அலாஸ்காவில் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. பல உலகத் தலைவர்களின் கவனங்களை இது ஈர்த்துள்ளது. இந்த சந்திப்புக்கு முன்னதாக ட்ரம்புடன் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் நேற்று முன்தினம் காணொலி வாயிலாக சந்தித்து பேசினர். அப்போது ஜெர்மனியிலிருந்து காணொலி சந்திப்பில் கலந்து கொண்ட அதிபர் செலன்ஸ்கியிடம் புட்டினுடனான பேச்சுவார்த்தையில் உக்ரைன் மீதான போரை நிறுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என அதிபர் ட்ரம்பும் மற்ற தலைவர்களும் உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து அதிபர் செலன்ஸ்கி பிரிட்டன் பிரதமர் ஸ்டாமரின் அலுவலகத்துக்கு நேரில் சென்று அவருடன் கலந்துரையாடினார். ஆனால் இந்த சந்திப்பில் பேசிய விடயங்கள் குறித்து எந்தவொரு தகவலும் தற்போது வரை வெளியாகவில்லை. முன்னதாக அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிபர்களின் சந்திப்பில் தங்களது நலன் மற்றும் எதிர்கால பாதுகாப்பு ஆபத்தில் ஆழ்ந்துவிடக்கூடும் என அதிபர் செலன்ஸ்கி உள்ளிட்ட ஐரோப்பிய தலைவர்கள் கவலை கொண்டதாக கூறப்படுகிறது. ட்ரம்ப் புட்டின் சந்திப்பு தோல்வி அடைந்தால் என்ன நடக்கும்? டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி பேச்சு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடனான எதிர்வரும் சந்திப்பு வெற்றி பெறுமா இல்லையா என்பதை சில நிமிடங்களில் தெரிந்துவிடும் என வானொலி பேட்டியில் தெரிவித்துள்ளார். ஏனெனில் நான் ஒப்பந்தங்களை உருவாக்கும் நிபுணர் என தெரிவித்த ட்ரம்ப் சந்திப்பு தோல்வியடைந்தால் அதற்கான அறிகுறியாக பின்னர் நடைபெற வேண்டிய முத்தரப்பு சந்திப்பு நடைபெறாது என கூறியுள்ளார். மேலும் சந்திப்பு எதிர்பார்ப்பு போல் அமையவில்லை என்றால் உடனடியாக வாஷிங்டனுக்கு திரும்புவேன் என்றும் செலன்ஸ்கி உள்ளிட்ட பிற தலைவர்களை சந்திக்கவே மாட்டேன் என்றும் அவர் சடுதியாக அறிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைன் இடையிலான அமைதி முயற்சிக்கு இது ஒரு திருப்பு முனையாக அமையுமா என்பதற்காக உலக நாடுகள் உற்று கவனித்து வருகின்றன. பாரிஸில் அரசு அலுவலகம் முன் முகாமிட்டிருந்த புலம்பெயர்ந்தோரை அகற்றிய போலீசார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள அரசு அலுவலகம் ஒன்றின் முன் கடந்த ஆறு நாட்களாக புலம்பெயர்ந்தோர் முகாமிட்டிருந்த நிலையில் செவ்வாயன்று போலீசார் அவர்களை அங்கிருந்து அகற்றியுள்ளனர். நூறு குழந்தைகள் உட்பட சுமார் இருநூற்று ஐம்பது புலம்பெயர்ந்தோர் பாரிஸில் உள்ள முக்கிய அரசு அலுவலகங்கள் அமைந்துள்ள பாரிஸ் சிட்டி ஹால் என்னும் கட்டிடத்திற்கு முன் கடந்த ஆறு நாட்களாக முகாமிட்டிருந்தார்கள். தங்களுக்கு நிலையான தங்குமிடம் வேண்டும் என வலியுறுத்தி அவர்கள் அங்கு முகாமிட்டிருந்தனர். இந்த நிலையில் செவ்வாயன்று அங்கு வந்த போலீசார் அவர்கள் அனைவரையும் அங்கிருந்து அகற்றியுள்ளனர். போலீசார் தங்களை பேருந்துகளில் ஏற்றி நாட்டின் பல இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக இடங்களுக்கு அழைத்து செல்வதாக தெரிவிக்கும் புலம்பெயர்ந்தோரில் சிலர் தாங்கள் பாரிஸில் வேலை செய்வதாகவும் இப்போது தங்களை வேறு இடங்களுக்கு அழைத்து செல்வதால் எப்படி வேலைக்கு வருவது என்று புரியவில்லை என்றும் கூறுகிறார்கள். இது தங்கள் பிரச்சினைக்கு நிலையான தீர்வு இல்லை என சிலர் தெரிவிக்க, அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் திகைப்பதாக பலரும் கூறியுள்ளனர். ஒரே அறையில் ட்ரம்பும் புட்டினும் பேரழிவுக்கான அறிகுறி, நிபுணர் ஒருவரின் எச்சரிக்கை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பும் ரஷ்யாவின் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் ஒரே அறையில் தனியாக சந்திப்பது என்பது கணிக்க முடியாதது மட்டுமல்ல, பேராபத்தும் கூட என நிபுணர் ஒருவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டில் பின்லாந்தின் ஜனாதிபதியின் கோரிக்கையை ஏற்று ட்ரம்பும் புட்டினும் ஒரே அறையில் தனியாக விவாதித்தனர். அமெரிக்க ரஷ்ய உறவுகளில் ஏற்பட்ட சரிவு, தேர்தல் தலையீடு குற்றச்சாட்டுகள் மற்றும் கிழக்கு உக்ரைனில் நடக்கும் போர் உள்ளிட்ட பல சம்பவங்கள் தொடர்பில் இருவரும் விவாதித்தனர். ஆனால் விவாதம் முடிந்து இரு தலைவர்களும் அறையை விட்டு வெளியேறிய நிலையில் புட்டினை பார்த்து திகைப்பு மாறாமல் ட்ரம்ப் காணப்பட்டார் என்றே கூறப்படுகிறது. தேர்தல் தலையீடு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு அந்த விவகாரத்தில் பங்கில்லை என புட்டின் தெரிவித்தார் என்றும் அதை நம்பாமல் இருக்க வேறு காரணங்கள் தமக்கில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மட்டுமின்றி ட்ரம்பின் செய்தியாளர்கள் சந்திப்பை நிறுத்த பல முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டதாக அப்போதைய ஆலோசகர் குறிப்பிட்டார். ஆனால் தற்போதைய சூழலில் ட்ரம்பின் அரசியல் பார்வை வேறு எனவும் சந்திப்பிற்கு முன்பே இருவரும் நிலப்பரிமாற்றம் பற்றி விவாதிக்க இருப்பதாக ட்ரம்ப் வெளிப்படையாகவே கூறியிருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். ட்ரம்ப் புட்டின் பேச்சு தோல்வியடைந்தால் இந்தியாவுக்கு கூடுதல் வரி, அமெரிக்கா எச்சரிக்கை. ட்ரம்ப் புட்டின் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தால் இந்தியாவுக்கு கூடுதலாக மீண்டும் வரி விதிக்கப்படும் என அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா இருபத்தைந்து சதவீத வரி விதித்தது. மேலும் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தும் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தியா மீதான வரி ஐம்பது சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு இந்தியா எதிர்ப்பு தெரிவிக்க இரு நாட்டு உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க கருவூலத்துறை அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் கூறியதாவது: இந்தியா மீது வரி விதிக்கப்பட்டுள்ளது. அலாஸ்காவில் நடக்கும் பேச்சுவார்த்தையில் முடிவு ஏற்படாவிட்டால் கூடுதல் வரி விதிக்கப்படும் என்றார். தூதரக அதிகாரிகளின் மகளுக்கே குடியிருப்பு அனுமதி அளிக்க மறுத்த சுவிஸ் நீதிமன்றம். கென்யா நாட்டு தூதரக அதிகாரிகளின் மகளான ஒரு இளம்பெண் தன் வாழ்நாள் முழுவதுமே சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்த நிலையிலும் அவருக்கு குடியிருப்பு அனுமதி வழங்க சுவிஸ் அரசு மறுத்துவிட்டது. அதாவது சில குறிப்பிட்ட தூதரக பணிகளில் ஈடுபடும் வெளிநாட்டவர்களுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் அவர்கள் தங்கள் பணிக்காலத்தில் சுவிட்சர்லாந்தில் தங்கி இருப்பதற்காக லெஜிட்டிமேஷன் கார்டு என்னும் ஒரு அனுமதி அட்டை வழங்கப்படும். சுவிட்சர்லாந்தில் ஐநா அமைப்பின் சார்பில் பணியாற்றிய கென்ய தூதரக அதிகாரிகளான ஒரு தம்பதியினரின் மகளுக்கு இந்த அட்டை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பதினேழு வயதான அந்த பெண் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு சுவிஸ் குடியுரிமைக்கு விண்ணப்பித்துள்ளார். ஆனால் அவருக்கு குடியுரிமை மறுக்கப்பட்டுவிட்டது. ஆகவே அவர் குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பித்துள்ளார். அவர் வாழும் வார்டு மாகாணம் அவருக்கு உதவ முடிவு செய்த நிலையிலும் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு புலம்பெயர்தலுக்கான சுவிஸ் மாகாண செயலகம் அவரது கோரிக்கையை நிராகரித்துவிட்டது. அவர் பெடரல் நிர்வாக நீதிமன்றத்தில் முறையீடு செய்த நிலையில் தற்போது நீதிமன்றமும் அவரது கோரிக்கையை நிராகரித்துவிட்டது. அவருக்கு லெகிட்டிமேஷன் கார்டு கொடுக்கப்பட்டதால் வெளிநாட்டவர்கள் சட்டத்தின் கீழ் வழங்கப்படும் சலுகைகளுக்கு அவர் தகுதி பெற மாட்டார் என்று கூறி நீதிமன்றம் சுவிஸ் மாகாண செயலகத்தின் முடிவு சரியே என கூறிவிட்டது.